Meenakshi Chaudry சமீபத்தில் இவங்க ஒரு விருது விழாவில் கலந்து கொள்ளும்பொழுது உச்சக்கட்ட கவர்ச்சியில் வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு அவ்வளோ கவர்ச்சி, மற்ற நடிகைகள் எல்லாரையுமே ஓரம் தூக்கி போட்டுட்டு இவங்களை பற்றியே பேசுகிற அளவுக்கு பயங்கரமான கவர்ச்சியில் வந்திருந்தாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், இவங்க வந்துட்டு மலையாளத்தில் ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ் தான். அதே மாதிரி தெலுங்குலும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழில் கோட் படத்தில் நடிச்சிருப்பாங்க. என்ன இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா லக்கி பாஸ்கர் அப்படின்ற ஒரே ஒரு படம் மட்டும் தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ வந்துச்சு. அதுக்கப்புறமா வேற எந்த படங்களையும் ஒன்றும் பெருசாக இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்ச மாதிரி இல்லைங்க. அவ்வளோ ஏன் தமிழ் படத்தில் கோட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன் டைமிங்கில் தான் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒன்றும் அந்தளவுக்கு முக்கியமான கேரக்டருமே கிடையாது. நிறைய படங்களை நடிச்சு இருந்தாலுமே தனக்கு முக்கியத்துவமான எந்த ஒரு கதாபாத்திரமும் அமையல அப்படின்றது இவங்களுடைய வருத்தமாக இருந்து வந்துச்சு. ஸோ இதை போக்கும் விதமாகத்தான் நான் கவர்ச்சியாக தான் நடிக்கிறேன், பட் ஆனால் எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு முக்கியமான கதாபாத்திரங்கள் எதுவுமே கொடுக்கதே இல்லையே அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சு வந்துச்சு. இதை ஈடுகட்டும் வகையில் தான் தற்போது வந்துட்டு மீனாட்சி சௌத்ரி பயங்கரமான கவர்ச்சியில் குதிச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் படத்தில் முக்கியமான மெயின் கதாநாயகியாக நான் தான் இருக்கணும், இந்த ரெண்டாவது மூன்றாவது கதாநாயகியெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் படத்துக்கு தேவைப்பட்டா எவ்வளோ வேணாலும் உச்சக்கட்ட கவர்ச்சியை நான் நடிக்கிறதுக்கு தயார், ஆனால் அந்த படத்தில் மெயினாக நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். அதனுடைய வெளிப்பாடு தான் தற்போது வந்துட்டு இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில் வந்துகிட்டு இருக்கிறது தான். இது மட்டும் கிடையாது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க ஹாலிடே போயிட்டு ஃபாரின்லேயும் வந்துட்டு பயங்கர கவர்ச்சியான உடைகள் அணிந்து அந்த ஃபோட்டோஸையும் வந்துட்டு சமூக வலைதளத்தில் வெளிப்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவும் ஃபோட்டோக்களும் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரல். ஏற்கனவே வந்துட்டு மீனாட்சி சௌத்ரியை பார்த்து நம்ம பசங்க பயங்கரமாக வளைஞ்சு வந்துகிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ கவர்ச்சியாக வந்தால் எல்லாருமே அவங்கள பற்றி தான் பேசி வந்துகிட்டு இருக்காங்களாம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.